பேச்சுவார்த்தை நடந்ததெல்லாம் உண்மைதான். அவர் டே ஒன் வந்து நிர்மலா சீதாராமனை சந்திக்கும் போது கூட கருப்பணசாமி தனியாக தான் ஆடுவாங்கங்கிறதான அவர் சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. அஹ், அஹ், குருமூர்த்தியை சந்திக்கும் போது கூட நான் குட்டை ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் நின்று பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன வழியில் நான் போறேன்னு தானே சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. ஸோ அவர் பேசல, பேச மாட்டேன்லாம் யாருக்கிட்டே இல்லை. இன்னும் அஹ், இவருக்கும் அஹ், எடப்பாடிக்கும் காமனா உள்ள அஹ், பலர் வந்து எடப்பாடியோட கூட்டணி வர்றீங்களா என்னன்னு பேசியிருக்காங்க. இது வந்து அஹ், கூட்டணி பேச்சுங்கிறது வந்து ஒரு இப்போ விஜய் எடப்பாடி கூட்டணி பேச்சுன்னு வந்தாங்க, எந்த எவிடன்ஸும் கிடையாது. பட் ஒன்றுமே நடக்கலைன்னு நம்ம சொல்ல முடியாது. இவர் டே ஒன்னே இரநூத்தி பத்து நாளும் தனிச்சு நிற்க போறாங்கிறதான் சொல்லிட்டு இருக்கிறார். ஒரே ஒரு இடத்துல தான் அவர் வந்து விஜய் தன்னை சிஎம்மா ஏற்றுக்கிட்டா விஜயை கூட்டணியில் சேர்க்கலாங்கிறத அவர் சொன்னார். அது அஹ், அண்ணனும் தம்பியும் சேர்ந்தா உதயநிதியை வர விட்டுருமான்லாம் அஹ், இது விக்கிரவாண்டியில் பேசினார். உண்மை நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அந்த விக்கிரவாண்டிக்கு பிறகு அப்புறம் விஜய் வந்து தந்தை பெரியார் தன்னோட ஐடியாலஜிஸ்ட்னு சொல்லும்போது இவர் தமிழ் தேசியம் வேற, அஹ், திராவிடம் ப்ளஸ் தமிழ் தேசியம் கருவாட்டு சாம்பார்னு அதுலேயும் அவங்களுக்குள்ள முரண்பாடு வந்துட்டு அவர் அந்த அந்த கட்டத்துக்குள்ளே வந்து தம்பி பலம் நிரூபிக்காதவங்க கூட யாரும் வரமாட்டாங்க, விஜயகாந்தோட கூட்டணிக்கு ஆள் வந்தால் கூட அவர் எட்டு பத்துன்னு பலம் நிரூபிச்சனால மக்கள் நல கூட்டணி அமைச்சாங்கன்னு அஹ், தன் தனக்கு சப்பார்டினேட்டாக விஜய் வந்தால் ஓகேங்கிற லெவலில் தான் இருந்தார்.